நமக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல ஏன் இத பண்றோம் பசுமாட்டுக்கு ஏன் அகத்திக்கீரை கொடுக்குறோம் தெரியுமா பசுமாடு இலதலை எல்லாம் சாப்பிடுது அதுல சில விஷ செடிகளும் இருக்கும் இப்ப அரளிலாம் விஷம் அப்படின்னு சொல்றோம்ல அது மாதிரி விஷ செடியும் அதை சாப்பிடும் அது பெருசா பாதிக்காது அது எவ்வளவு சாப்பிடற போது பெருசா பாதிக்காது அது கொடுக்கிற பால்ல அந்த விஷம் வராது ஆனா விஷ இலைய சாப்பிட்டுச்சு அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புல சேரும்

சுமாட்டுக்கு கொடுங்கன்னு வச்சாங்க